இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவில் புதிய சொத்து சட்டம், குழப்பத்தில் மூழ்கியுள்ள மக்கள். சீன கலைஞர் ஐ வெய்வேக்கு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைய அனுமதி மறுப்பு. சுவிட்சர்லாந்தில் எலக்ட்ரிக் கார் வாங்க இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. பாசல் மாகாணத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, இருவர் பலி. பேர்னில் தப்பியோடிய நபரை பிடிக்கும் முயற்சியில் இரண்டு போலீசார் காயம். விலை மதிப்புள்ள கார்களை திருடும் கும்பல், கண்டோனூரியில் பரபரப்பு. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. M C S cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service. தொடர்பான விரிவான செய்திகள். திங்கட்கிழமை மாலை பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாசல் லண்ட்ஷாஃப்ட் மாகாணத்தில் உள்ள பராட்டால்னில் ஒரு சோகமான வன்முறை குற்றம் நிகழ்ந்தது. அதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். தற்போது குற்றத்தின் பின்னணி குறித்து போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். இரவு பத்து முப்பது மணி அளவில் பாசல் லண்ட்ஷாஃப்ட் போலீஸ் ஏற்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்திற்கு அவசர அழைப்பு வந்தது. ஓபரமா திராச மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் ஒரு நபர் தரையில் அசையாமல் கிடந்ததாகவும் சாட்சிகள் தெரிவித்தன. பல போலீஸ் ரோந்து மற்றும் மீட்பு பணியாளர்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்தபோது ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் முன் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஒருவரை கண்டனர். அவர் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே இறந்தார். ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி அவர் பல துப்பாக்கி வெட்டுகளால் தாக்கப்பட்டுள்ளார். கட்டடத்தினுள்ளே அவசர கால சேவைகள் எழுபது வயது முதியவர் ஒருவரை கண்டுபிடித்தனர். அவர் துப்பாக்கிச்சூட்டு காயங்களால் இறந்தார். இவர்தான் குற்றவாளியாக இருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். குற்றத்தின் சரியான பாதை தற்போது தெளிவாக இல்லை. இந்த சம்பவத்தின் பின்னணியை தெளிவுபடுத்துவதற்கென போலீசும் பாசல் லண்ட்ஷாப்டில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் உடனடியாக விசாரணையை தொடங்கின. ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி இது ஒரு குடும்பத்தாருக்கு இடையிலான குற்றமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதிகாரிகள் அதிகாரப்பூர்வ குற்ற விசாரணையை தொடங்கியுள்ளனர். விசாரணை இடம்பெற்று வருவதால் மேலதிக தகவல்கள் எதுவும் தற்போது வரை வெளியாகவில்லை. பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பேர்னில் ஒரு நபர் போலீஸ் சோதனையை தவிர்க்க முயன்ற சம்பவம் நடந்தது. அவர் கைது செய்யப்பட்ட போது அவர் கணிசமான எதிர்ப்பை காட்டினார். எனவே போலீசார் பெப்பர் ஸ்ப்ரே தெளிக்க வேண்டியிருந்தது. அவரை கைது செய்யும் முயற்சியில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்தனர். காலை பத்து ஐம்பத்தி ஐந்து அளவில் பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து பணியாளர் ஒருவர் பெம்லிஸ்திராசவில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தின் பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்டிருந்த ஒரு நபரை கவனித்தார். அவரிடம் பேசி சோதனை நடத்த அதிகாரிகள் முடிவு செய்தனர்.
ஆனால் சோதனை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது அந்த நபர் திடீரென தப்பியோடி பும்லிஷ்லோஸ் பேருந்து நிறுத்தத்தை நோக்கி ஓடினார். ஒரு போலீஸ் அதிகாரி அவரை துரத்தினார். சிறிது நேரத்துக்கு பிறகு அவரை தடுத்து தரையில் வீழ்த்த முடிந்தது. இருபத்தி ஆறு வயதான இளைஞன் பெரும் உடல் வலிமையோடு கைது செய்யாமல் தற்காத்துக் கொள்ள முயன்றான். அதிகாரிக்கு எதிராக போராடி கலைந்து செல்ல முயன்றார். நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர போலீஸ் அதிகாரி பெப்பர் ஸ்ப்ரேயை பயன்படுத்தினார். மற்றொரு சக ஊழியரின் ஆதரவோடு அந்த மனிதனை இறுதியாக கட்டுக்குள் கொண்டு வர முடிந்தது. கைது செய்யப்பட்ட பின்னர் அந்த நபர் மருத்துவ மதிப்பீட்டுக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அத்துடன் சிறிய காயங்களுக்கு சிகிச்சை பெற்றார். இதில் தொடர்புடைய இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பல போலீஸ் ரோந்து உதவிக்கு வரவழைக்கப்பட்டது. அந்த நபர் தப்பியோடிய போது தூக்கி எறிந்த பல்வேறு பொருட்களையும் அதிகாரிகள் மீட்டுள்ளனர். அந்த நபர் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததாக போலீசார் உறுதி செய்தனர். அவர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டார். இப்போது ஒருங்கிணைப்பு சட்டத்தின் மீறல்கள் மற்றும் உத்தியோகபூர்வ செயலை எதிர்த்ததற்காக அவர் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மின்சார கார் விலைகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்டு முழுவதும் சுவிட்சர்லாந்தில் மின்சார வாகனங்களின் விலை குறையும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதற்கு முக்கிய காரணங்கள் வாகனங்களின் அதிகப்படியான விநியோகம் மற்றும் பேட்டரிகளின் விலை குறைதல். இதனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்குபவர்களுக்கு மிகவும் மலிவு விலையில் கிடைக்கின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் மின்சார மற்றும் பிளக் இன் ஹைபிரிட் கார் விற்பனை சீராக அதிகரிக்கிறது. இருந்தாலும் கடந்த ஆண்டில் விற்பனை மந்தமாகியுள்ளது. குறைந்த விலைகள் மீண்டும் தேவை அதிகரிக்க உதவும் என்று ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தின் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜிங் உட்கட்டமைப்பை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் நாடு முழுவதும் சுமார் இருபதாயிரம் சார்ஜிங் நிலையங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அடுக்குமாடி கட்டிடங்களில் வசிக்கும் மக்களுக்கு சார்ஜிங் அணுகல் மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாகும். சார்ஜிங் நிலையங்களில் நிறுவ பல குத்தகைதாரர்கள் தங்கள் வீட்டு உரிமையாளர்களை நம்பியுள்ளனர். ஆனால் அனைத்து சொத்து உரிமையாளர்களும் அவ்வாறு செய்ய தயாராக இல்லை. வாடகைதாரர்களுக்கு அதிக சார்ஜிங் விருப்பங்களை உறுதி செய்ய சிறந்த விதிமுறைகளுக்கு ஆர்வலர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். இருந்தாலும் சுவிஸ் பாராளுமன்றம் இதற்கான கூட்டாட்சி மானியங்களை அறிமுகப்படுத்த மறுத்துவிட்டது. இந்த பிரச்சனையை தனிப்பட்ட மாகாணங்களை கையாள வேண்டும் என்று கூறிவிட்டது. அதிக சார்ஜிங் நிலையங்கள் மற்றும் குறைந்த கார் விலைகளோடு சுவிட்சர்லாந்து மின்சார இயக்கத்திற்கு மாறுதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மீண்டும் வேகத்தை எட்டும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். ஜெனீவாவில் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம் வீடு வாங்குபவர்கள் மற்றும் சொத்து உருவாக்குநர்கள் மத்தியில் பரவலான குழப்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த மாதம் அமலுக்கு வந்த இந்த ஒழுங்குமுறை நியமிக்கப்பட்ட மேம்பாட்டு மண்டலங்களில் சொத்து வாங்குவதற்கு புதிய கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. புதிய விதியின் கீழ் குறைந்தபட்சம் நான்கு ஆண்டுகளாக மண்டலத்தில் வசித்து ஜெனீவாவில் வருமான வரி செலுத்தும் நபர்கள் மாத்திரமே இந்த பகுதிகளில் சொத்து வாங்க தகுதியுடையவர்கள். குறிப்பாக பிரான்ஸ் அல்லது வார்ட் மண்டலம் போன்ற அண்டை பகுதிகளிலிருந்து ஜெனீவாவுக்கு திரும்பி செல்ல திட்டமிட்டிருந்தவர்களுக்கு இந்த மாற்றம் எதிர்பாராத சிக்கலை உருவாக்குகிறது. சொத்துக்களை வாங்க திட்டமிட்டிருப்பவர்கள் இப்போது தங்கள் கொள்முதலை முடிக்க முடியாமல் தவிக்கின்றனர். இந்த சட்டம் கோடையில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் சமீப காலம் வரை அதன் விளைவுகள் குறித்து பலர் அறிந்திருக்கவில்லை. இதன் விளைவாக வழக்கறிஞர்கள் மற்றும் நோட்டரிகள் சட்ட விசாரணைகளால் மூழ்கியுள்ளனர். அதே நேரத்தில் ஜெனீவா நீதிமன்றங்கள் இப்போது பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து ஏராளமான மேன்முறையீடுகளை எதிர்கொள்கின்றன. புதிய ஒழுங்குமுறையை சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மை சில சொத்து உருவாக்குநர்கள் சட்டத்தின் முழு தாக்கத்தையும் புரிந்து கொள்ள முடியாமல் விற்பனையை நிறுத்தி வைக்க வழிவகுத்துள்ளது. ஜெனீவாவில் மற்றொரு சர்ச்சைக்குரிய முடிவு வாகன வரி விதிகளில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். சில கார் உரிமையாளர்களை ஆயிரக்கணக்கான பிராங்குகள் அளவுக்கு எதிர்பாராத பில்களால் அதிர்ச்சிக்குள்ளாக்கியதை தொடர்ந்து இது ஏமாற்றத்தை மேலும் அதிகரிக்கிறது. பிராந்திய துறைக்கு பொறுப்பான அமைச்சர் அன்டோனியா ஹாட்ஜர்ஸ் ஆரம்பத்தில் இருந்தே இந்த சட்டத்துக்கு எதிரானவர் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். இருப்பினும் இது ஏற்கனவே இயற்றப்பட்டதால் சட்ட சவால்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அதன் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே இருக்கிறது. பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து சுவிட்சர்லாந்து விலக வேண்டும் என்று வலதுசாரிகள் விரும்புகின்றனர். வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சி ஞாயிறன்று வாக்காளர்களால் சுற்றுச்சூழல் பொறுப்பு முன்முயற்சியை நிராகரித்ததை தொடர்ந்து பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து சுவிட்சர்லாந்து விலக வேண்டும் என்று அழைப்பு விடுத்தது. இந்த முயற்சியானது கடுமையான சுற்றுச்சூழல் கொள்கைகளை திணிப்பதை நோக்கமாக கொண்டிருந்தது. ஆனால் அது கிட்டத்தட்ட எழுபது சதவீத மக்களால் தீர்க்கமாக நிராகரிக்கப்பட்டது. பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய கூடுதல் காலநிலை விதிமுறைகளை சுவிஸ் மக்கள் ஆதரிக்கவில்லை என்பதற்கான வலுவான சமிக்ஞையாக எஸ் வி பி இதனை பார்க்கிறது. வாக்கெடுப்புக்கு பிறகு ஒரு அறிக்கையில் கட்சி இந்த முயற்சியை சுவிட்சர்லாந்தின் சுவிஸ் செழிப்பின் அழிவு என்று விவரித்தது. அத்துடன் பாரிஸ் காலநிலை ஒப்பந்தம் போன்ற சர்வதேச காலநிலை ஒப்பந்தங்கள் நாட்டின் மீது தேவையற்ற நிதி மற்றும் ஒழுங்குமுறை சுமைகளை வைக்கின்றன என்று வாதிட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தில் சுவிட்சர்லாந்து கையெழுத்திட்ட பாரிஸ் காலநிலை ஒப்பந்தம் காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கான சர்வதேச முயற்சிகளுக்கு ஏற்ப அதன் கார்பன் உமிழ்வை குறைக்க நாட்டை உறுதி செய்கிறது. சுவிட்சர்லாந்தில் சுற்றுச்சூழல் கொள்கைகள் ஒரு முக்கிய பிரச்சினையாக இருப்பதால் கட்சியின் கோரிக்கை விவாதத்தை தூண்டும். பலர் வலுவான காலநிலை நடவடிக்கை ஆதரிக்கும் அதே வேளையில் அதிகமான கட்டுப்பாடுகள் வணிகங்களுக்கும் குடும்பங்களுக்கும் தீங்கு விளைவிக்கும் என்று மற்றவர்கள் வாதிடுகின்றனர். ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறும் எஸ் வி பியின் அழைப்புக்கு சுவிஸ் அரசாங்கம் இன்னும் பதிலளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது.
புகழ்பெற்ற சீன கலைஞரும் அரசியல் ஆர்வலருமான ஐ வெய்வே திங்களன்று சூரிச் விமான நிலையத்துக்கு வந்த பிறகு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டார். சூரிச் கண்டோனல் போலீசார் செவ்வாயன்று அவரிடம் தேவையான நுழைவு ஆவணங்கள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தினர். இது அவர் எல்லை கட்டுப்பாட்டை கடந்து செல்வதை தடுத்தது. நுழைவு மறுக்கப்பட்ட போதிலும் ஐ வெய்வே கைது செய்யப்படவில்லை என்று அதிகாரிகள் வலியுறுத்தினர். அதற்கு பதிலாக அவர் திரும்பும் விமானத்திற்காக காத்திருந்த போது விமான நிலையத்தின் போக்குவரத்து பகுதியில் இருந்தார். அவர் தனது சொந்த நாட்டுக்கு செல்லும் வரை இந்த தடை செய்யப்பட்ட மண்டலத்துக்குள் சுற்றித் திரிய சுதந்திரமாக இருந்தார். சீன அரசாங்கத்தை வெளிப்படையாக விமர்சித்ததற்காக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஐ வெய்வே சூரிச் விமான நிலையத்தில் தனது அனுபவத்தை சமூக ஊடகங்கள் மூலம் பகிர்ந்து கொண்டார். இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு, நான் இன்றிரவு ஒரு போர்வையுடன் ஒரு பெஞ்சில் தூங்குகிறேன், மறுநாள் காலை ஆறு ஐம்பது மணிக்கு நாடு கடத்தப்படுவதற்காக காத்திருக்கிறேன் என்று எழுதினார். அவர் விமான நிலையத்தில் தனது இரவை காட்டும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் பதிவேற்றினார். இதில் அவருக்கு விசா இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் சுவிஸ் அதிகாரிகளின் அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் அடங்கும். ஆவணங்களின்படி அவர் லண்டனில் இருந்து சூரிச் வந்திருந்தார். ஐ வெய்வேக்கு சீன அதிகாரிகளுடன் நீண்ட மோதல் வரலாறு உள்ளது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அவர் சீனாவில் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் அரசாங்கத்தை விமர்சிக்கும் கருத்துக்களை வெளிப்படுத்தியதற்காக பயணம் செய்ய தடை விதிக்கப்பட்டார். விடுதலையான பின்னர் அவர் இறுதியில் நாட்டை விட்டு வெளியேறி பின்னர் நாடு கடத்தப்பட்டார். சூரிச் விமான நிலையத்தில் அவரது சமீபத்திய அனுபவம் சுவிட்சர்லாந்தில் உள்ள கடுமையான நுழைவு விதிமுறைகளை எடுத்து காட்டுகிறது. அத்துடன் சர்வதேச பயண கட்டுப்பாடுகளுக்கு எதிரான அவரது தொடர்ச்சியான போராட்டத்தில் மற்றுமொரு அத்தியாயமாக செயற்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் தேசிய விபத்து காப்பீட்டு நிறுவனமான சுவா செவ்வாயன்று புதிய புள்ளி விவரங்களை வெளியிட்டது. கடந்த ஆண்டு கால்பந்து விளையாடும் போது சுமார் இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் காயமடைந்தனர். இது நாட்டில் கால்பந்தை மிகவும் காயம் ஏற்படக்கூடிய விளையாட்டாக ஆக்குகிறது. இது விளையாட்டு தொடர்பான அனைத்து விபத்துகளிலும் இருபத்தாறு வீதமாகும். பனிச்சறுக்கு குறித்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பதினான்காயிரம் பேர் காயமடைந்தனர். இது அனைத்து விளையாட்டு விபத்துகளிலும் பதிமூன்று வீதமாகும். சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் மலை பைக்கிங் மூன்றாவது இடத்தில் உள்ளன. ஐயாயிரம் பேர் காயமடைந்தனர். இது விளையாட்டு தொடர்பான அனைத்து விபத்துகளிலும் மொத்தத்தில் நான்கு தசம் ஆறு வீதமாகும். விளையாட்டு தொடர்பான காயங்கள் அதிகமாக இருந்தாலும் பணியிட பாதுகாப்பில் சுவா நேர்மறையான போக்கையும் தெரிவித்துள்ளது. வேலையில் ஏற்படும் விபத்துகளின் எண்ணிக்கை தொழில்சார் நோய்களோடு சேர்ந்து மூன்று தசம் ஏழு வீதம் குறைந்து மொத்தம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் சம்பவங்களுக்கு கீழே உள்ளது. சுவா புள்ளி விவர நிபுணர் அலோயிஸ் ஃபாஸ்லர் இந்த குறைவை ஒரு ஊக்கமளிக்கும் அறிகுறியாக விவரித்தார். கடந்த காலங்களில் பணியிட விபத்துகள் பதிவான வழக்குகளில் பெரும்பாலானவை என்று குறிப்பிட்டார். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் முற்பகுதியிலிருந்து இந்த போக்கு கணிசமாக மாறிவிட்டது. காலப்போக்கில் ஓய்வு நேர விபத்துகள் வேலையில் ஏற்படும் விபத்துகளை விட அடிக்கடி நிகழ்கின்றன. சமீபத்திய அறிக்கையில் ஓய்வு நேர விபத்துகள் அனைத்து வழக்குகளிலும் அறுபத்தி இரண்டு வீதமாக இருந்தன. அதே நேரத்தில் பணியிட சம்பவங்கள் முப்பத்தி எட்டு வீதம் மாத்திரமே. இந்த புள்ளி விவரங்கள் பொழுதுபோக்கு விளையாட்டுகளில் குறிப்பாக கால்பந்து, பனிச்சறுக்கு மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் ஆகியவற்றில் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகின்றன. இது ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான காயங்களுக்கு வழிவகுக்கின்றமை கவலைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகிறது.
பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிக்கு பிறகு ஓவர் கிரிச்சில் உள்ள லுசன் ஸ்திராசவில் உள்ள லுசர்னர் கண்டோனல் பேங்கில் உள்ள ஏடிஎம்மில் ஒரு பெண்ணை அடையாளம் தெரியாத இரண்டு ஆண்கள் தாக்கினர். இரண்டு ஆண்களும் அவளிடமிருந்து பணத்தை திருட முயன்றனர். ஆனால் அவர்களின் திட்டம் தோல்வியடைந்தது. போலீஸ் அறிக்கைகளின்படி தாக்குதல் நடத்தியவர்கள் அந்த பெண்ணை பின்னாலிருந்து அணுகி அவளது பணத்தை எடுக்க முயன்றனர். இருப்பினும் அவள் விரைவாக எதிர்வினையாற்றி உதவிக்காக கத்த ஆரம்பித்தாள். உதவிக்காக அவள் உரத்த அழுகை சந்தேக நபர்களை திடுக்கிட வைத்தது. அவர்கள் உடனடியாக எந்த பணத்தையும் எடுக்காமல் அங்கிருந்து தப்பியோடிவிட்டனர். லூசன் காவல்துறையின் புலனாய்வாளர்கள் சந்தேக நபர்களின் நடமாட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை சேகரித்துள்ளனர். கொள்ளை முயற்சிப்பதற்கு முன்பு இரண்டு ஆண்களும் அருகிலுள்ள ஸ்பார் சூப்பர் மார்க்கெட்டிங் பார்க்கிங் இடத்தில் தங்கள் வாகனத்தை நிறுத்தியதாக தெரிகிறது. இந்த வாகனம் ஒரு சிறிய வெள்ளை கார். குறிப்பாக காரில் எந்த உரிம தகடுகளும் இணைக்கப்படவில்லை. லூசன் காவல்துறையினர் அன்றிரவு அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான எதையும் பார்த்திருக்கக்கூடிய சாட்சிகளை கேட்டு வருகின்றனர். சந்தேக நபர்கள் அல்லது வாகனம் பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் விசாரணைக்கு உதவ முன்வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சமீபத்திய வாரங்களில் கண்டோன் ஊரியில் உள்ள ஷட்டோவ் பகுதியில் பல கார்கள் கொள்ளைகளுக்கு இலக்காகியுள்ளன. முதல் சம்பவம் ஜனவரி முப்பத்தொன்று முதல் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இரவு ஒரு கேரேஜுக்குள் அடையாளம் தெரியாத திருடர்கள் நுழைந்த போது நடந்தது. மொத்தம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகளுக்கு மேல் மதிப்புள்ள இரண்டு வாகனங்களை அவர்கள் திருட முடிந்தது. திருடப்பட்ட கார்கள் பின்னர் பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. அங்கு அவை உள்ளூர் போலீசாரால் மீட்கப்பட்டன. இப்போது ஷட்டோஃபில் ஒரு புதிய கொள்ளை அலை ஏற்பட்டுள்ளது. பிப்ரவரி பத்து முதல் பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இரவு மேலும் இரண்டு கார் திருட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒரு கேரேஜில் திருடர்கள் சுமார் ஒரு லட்சம் பிராங்குகள் உயர் மதிப்புள்ள அவுடி கியூ எட்டு வாகனத்தை வெற்றிகரமாக திருடி சென்றனர். இரண்டாவது கேரேஜில் ஒரு திருட்டு சம்பவம் நடந்தது. ஆனால் ஆரம்ப விசாரணைகளின்படி எந்த வாகனமும் கைப்பற்றப்படவில்லை. தற்போது காவல்துறையினர் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்கின்றனர். மேலும் சமீபத்திய கொள்ளை சம்பவங்களுக்கு முந்தைய சம்பவத்துக்கும் தொடர்பு உள்ளதா என்பதை கண்டறியும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்புடைய தகவல்கள் உள்ள எவரும் முன்வருமாறு அதிகாரிகள் கேட்டுக்கொள்கின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.